திருச்சிற்றம்பலம். தந்தைதானாயாவானும் சார்பதியின்றி ஆவானும் அந்தமிலாமையும் நமக்காவானும் எந்த உயிர்தானாகுவானும் சரணாகுவானும் கோனாகுவானும் குரு. எல்லாம் வல்ல வழிபடுகிறவர்களாகி தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுஜருடைய குருவருளையும் மனமையும் மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இந்த சிறப்பு வாய்ந்த இந்த kaumara சபையிலே பல அருளாளர்களெல்லாம் இந்த சபையில் உரையாற்றி சிறப்பு. அந்த சபையிலே இப்பொழுது மீண்டும் கடந்த 6-7 வாரங்களாக திருமுறைகளும் திருப்புகழும் புலவர் புராணத்தினுடைய அடியாருடைய வரலாறும் அதுபோல நாம் திருவிதாங்கூர் வரலாற்றையும் சிந்தித்து வருகின்றோம். அவருடைய தோற்றத்தை பார்க்கின்ற பொழுது அகத்தியருடைய வடிவமாக தோன்றினார். இப்படி பல்வேறு சிறப்புகளுக்கெல்லாம் உரியவராக இளம் வயதிலேயே அவருக்கு இறை நாட்டம் உடையதாகவும் பெற்றோர்களுக்கு குழந்தை பேர் இல்லாத பொழுது அவர்கள் ரத்னகிரி முருகப்பெருமானை வேண்ட அந்த முருகப்பெருமானுடைய அருளாலே தோன்றியவர்கள் நம்முடைய ஆதி குருமுதல்வர். மற்ற குழந்தைகளெல்லாம் இளம் வயதிலே ஓடி விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது இவருக்கு அப்பொழுதே இறை நாட்டம் உடையவராக திகழ்ந்தார் என்பதெல்லாம் பார்க்கின்றோம். அப்பொழுது இவருக்கு விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் தினந்தோறும் எண்ணி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். பல்வேறு கதைகளை எல்லாம் கேட்டு இன்புற்ற அவர் அதனுடைய சிறப்பையும் அதனுடைய ஆற்றலையும் காண வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருடைய உள்ளத்திலே தோன்றியது. தினந்தோறும் அருகு, கொன்றை, வன்னி, மந்தாரம் முதலிய பூக்களால் விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் எண்ணி துதிக்கின்றார்.
பைத்தியம் சொன்னான்.
இந்த கடவுளெல்லாம் ஒவ்வொரு உலகத்திலே அந்தந்த கைலாயங்களிலே வீற்றிருப்பார்கள். அவருடைய லோகம் இறை லோகமாக இறைவனுடைய அருட்காட்சியுடைய கைலாயமாக வீற்றிருக்கும். அதையெல்லாம் காண வேண்டும் என்று அவருடைய உள்ளத்தில் எண்ணம் வருகின்றது.
அப்படி அவருடைய எண்ணத்திற்கு ஏற்ப விநாயகப் பெருமானுடைய காட்சி அவருடைய கனவிலே விட தோன்றுகின்றது. வேழமுகப் பெருமான், யானை முகப் பெருமான் ஒரு யானை வடிவுடனே கனவிலே விளங்கி இவரை தங்களுடைய தோளிலே ஏற்றிக்கொண்டு சொர்க்கலோகம் செல்கின்றது. பிரம்மலோகம் முதலிய இடங்களுக்கெல்லாம் சென்று காண்கின்றார். பின் பூமியிலே வந்து விடுகின்றார். இவற்றின் விவரங்களை தம்மை இன்னார் என்று அறியும்படி அருள் புரிந்தார் என்று பார்க்கின்றார். விநாயகப் பெருமானையே எண்ணி எண்ணி அவர் நினைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய உறக்கத்திலே கனவிலே விநாயகப் பெருமான் யானையுடைய வடிவத்திலே வந்து இவரை சொர்க்கலோகம் இதெல்லாம் அழைத்து சென்று அங்கே அற்புதமான காட்சிகளை எல்லாம் நனவிலே காண்பது போல கண்டு இன்புறுகின்றார். அப்பொழுது அவருக்கு மீண்டும் ஒரு ஆசை, விநாயகப் பெருமான் இருக்கின்ற இடத்தையெல்லாம் அந்த பூலோகத்தையெல்லாம் கண்டுவிட்டோமே, அதுபோல முருகப்பெருமான் இருக்கின்ற அந்த கந்தலோகத்தையும் காண வேண்டும் என்று இன்புறுகின்றார்.
அலங்காரம் செய்திருப்பார்கள். அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது கந்தலோகத்தைப் போல கைலாயத்தைப் போல காட்சியோடு இருக்கின்றது என்று நாம் எண்ணி பார்ப்பது போல அவருக்கும் இந்த முருகப்பெருமானுடைய கந்தலோகத்தையே காண வேண்டும் என்று எண்ணி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். அதுபோல முருகப்பெருமான் காணுகின்ற மனித முருகன் ஒரு மனித வடிவிலே அழகுற விளங்கி அந்தர சிம்மாசனத்திலே இருப்பதைப் போல கண்டு உணர்ந்து மகிழ்கின்றார். அப்பொழுது அவர் நினைக்கின்றார், இந்த உலக மாயையிலே இருந்து உழலாமல் காக்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். இந்த கனவிலேயும் நனவிலேயும் அவர் முருகனையும் விநாயகனையும் கண்ட பொழுது இந்த உலக ஆசை என்பது, உலக இன்பம் என்பது இது சிற்றின்பமாக நமக்கு பல துன்பத்தை கொடுப்பதற்குரியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த இன்பத்திலே இருந்து உலகமாயை, இதெல்லாம் எப்படி இருக்குது, உலகமாயை என்று சொல்கின்றார்கள். அதுபோல இந்த உலகமாயிலே இருந்து நாம் நீங்க வேண்டும். எப்படி முனிவாசனுடைய வரலாற்றை சொல்லுகின்ற பொழுது அவருக்கு ஒரு முதலமைச்சராக பாண்டி நாட்டிலே முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது அவர் குதிரை வாங்குவதற்காக கிழக்கு கடற்கரைக்கு செல்லுகின்ற பொழுது திருப்பெருந்துறையிலே அவர் என்ன செய்கின்றார், அங்கு ஒரு அடியார் உட்கார்ந்து அமர்ந்து எல்லாருக்கும் உபதேசம் செய்து கொண்டிருக்கின்றார். அதுபோல் அமர்ந்து உபதேசம் செய்து கொண்டிருக்கின்றார் குருந்த மரத்தடியிலே. அதை கண்டவர் தன்னை மறந்த நிலையிலே, தன்னை மறந்தால் தலைப்பட்டான் தலைவன் தாளை என்று சொல்லுவது போல தன்னை மறந்த நிலையிலே அங்கு இருக்கின்ற அடியாரிடத்திலே தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகின்றார். உடனே அவருக்கு உலகிலே இருக்கின்ற எல்லா மாயையும் மறைந்து விடுகின்றது. இந்த பொன்னும் பொருளும் மாயை, இந்த பதவியும் மாயை, இதெல்லாம் நமக்கு ஒரு இன்பத்தை கொடுக்காது, துன்பத்துக்குரியதாக இருக்கிறது. இதில் இருந்து நீங்கி நாம் பேரின்பம் அடைய வேண்டும் என்றால் இறைவனுடைய திருவடியை பற்றி கொள்ள வேண்டும் என்று நினைத்தார் மணிவாசக பெருமான். இதனால் தான் திருவாசகத்திலே பார்க்கின்ற பொழுது, நான் உனக்கு அடிமையாகிவிட்டேன், உனக்கு அடிமையாகியதற்கு பின்பு நான் செய்கின்ற அத்தனை செயல்களும் நல்லவனவாக இருந்தாலும் தீயனவாக இருந்தாலும் எல்லாம் உன்னுடைய அருளாலே நடக்கின்றது, அதற்கு நான் பொறுப்பல்ல என்று ஒரு பாடலிலே சொல்லுகின்றார். ஆகவே நாம் அதற்கு பொறுப்பல்ல. ஆகவே அன்றி எந்த நாவையும் உடலும் உடமையெல்லாம் குன்றி அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே குன்றிலையோ இன்றோர் இடையூறு நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. அன்னைக்கு அன்றே நான் உனக்கு அடிமையாகிவிட்டேன். அப்படி இருக்கின்ற பொழுது நான் எப்படி நான் செய்கின்ற எல்லா பிழையும் என்னுடையதாக இருக்கும். நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகன். செய்கின்ற செயல் நன்மையாக இருந்தாலும் தீயனவாக இருந்தாலும் அத்தனைக்கும் நீதான் காரணம். ஆகவே அதிலே இருந்து நான் விடுபட வேண்டும் என்று வேண்டுவது போல நம்முடைய சாமிகளும் இந்த உலகிலே பார்க்கின்ற பொழுது தொழில் செய்வது, வேளாண் தொழில் செய்வது, திருமணம் செய்து கொள்வது, பொருள் ஈட்டுவது எல்லாமே ஒரு மாயையைப் போல இருக்கின்றது. இது தோன்றி மறையக்கூடியது, இது துன்பத்திற்குரியதாக இருக்கும் என்பதை உணர்கின்றார். ஆகவே விநாயகப் பெருமானுடைய அருளையும் கந்தலோகத்தில் முருகப்பெருமானுடைய அருளையும் உரியவராக இருக்கின்ற அவர் இதையெல்லாம் பார்த்து புவி வாழ்க்கை துன்பத்துக்குரியதாக இருக்கிறதிலே இருந்து விடுபட வேண்டும் என்று நினைத்து நனவு வந்து உலகமாயி சம்பந்தமான செயலற்ற இடமே கந்தலோகம். கந்தலோகம் என்பது எப்படிப்பட்டது? உலகமாயிலே இருந்து நீங்கி எல்லாம் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து அவருக்கு உணர்த்தியதாக இருந்ததாக நம்முடைய சன்னிதானங்கள் உணர்கின்றார்கள். அதன் பின்பு அவருடைய பெற்றோர்கள் இட்ட கட்டளைக்கு இணங்கி உலகிலே அவர் ஈடுபடுகின்றார். அதை தவிர்க்க முடியவில்லை. அவருக்கு இதெல்லாம் வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட என்ன நடக்கின்றது? உலகிலே தினந்தோறும் செய்ய வேண்டிய பணிகளை, கல்வி கற்க வேண்டியது, வேளாண் தொழில் உள்ளிட்ட தொழில்களெல்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இருந்தாலும் கூட அறியாமை, அழுக்காறு முதலிய தீக்குண வயப்பட்ட மக்களது நடைமுறை முதலியவற்றில் சிறிது மனம் ஈடுபடாதவராயினார். மற்றவர்களெல்லாம் எப்படி இருந்தார்கள்? உலகிலே ஈடுபட்டார்கள், பொருள் தேடினார்கள், உலகிலே ஈடுபட்டார்கள், குழந்தை ஒட்டிகளோடு குடும்பங்களோடு இருந்தார்கள். ஆனால் அவருக்கு சிறிதும் இதிலே நாட்டம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் ஒரு மாயை என்று, அறியாமை என்கின்ற இருள் என்று சொன்னார். அழுக்கார், அழுக்கார் என்பது ஒருவர் மற்றொருவர் மேல் கொள்ளுகின்ற பொறாமைதான் அழுக்கார்.
அவருடைய வளர்ச்சியாக இருக்கலாம், அவருடைய செயல்பாடுகளாக இருக்கலாம். அந்த நிலைகளை எல்லாம் பார்த்து இன்று உலகிலே இருக்கின்ற நிலைகளை எல்லாம் எண்ணி பார்க்கின்ற அவர் இதையெல்லாம் வேண்டாம் என்று அதிலே இருந்து யாரோடும் சேராமல் ஒதுங்கி இருக்கின்ற வாழ்க்கையே அவருக்கு உண்மையான வழி என்பதை, அதுதான் ஞானத்திற்கு பக்திக்கு வழிவகுக்கும் என்பதை உணர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அதன் முருகன் தோன்றி கவலையற்ற உன்னை நான் காப்பேன் என்று கூறி கையில் மும்முறை அடித்து உறுதி கூறினார். முருகப்பெருமான் என்ன செய்தார்? கனவிலே தோன்றி அவருடைய கையிலே 3 முறை சத்தியம் செய்து உன்னை எந்த சூழ்நிலையிலேயும் காத்து அருள்வேன் என்று கூறி மறைந்து விடுகின்றார். அதன் பின்பு அவருடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்கள் எல்லாம் சன்னிதானனுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அவருக்கு 19 வயது ஆகுகின்ற பொழுது பெற்றோர்கள் அவருடைய உறவினருடைய மகளை திருமணம் செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது அவருக்கு அதில் ஈடுபாடு இல்லை, நாட்டமில்லை. இருந்தாலும் கூட பெற்றோருடைய விருப்பத்திற்கேற்ப எப்படியாவது முருகப்பெருமான் தன்னை தடுத்தாட்கொண்டு தமக்கு நல்லருள் பாலிப்பார் என்பதை உணர்கின்றார். விடாது முயன்ற போதும் முன்வினை விளைந்த முருகன் ஆணை இருந்ததால் ஓரளவு இசைந்து தந்தனர் என்று கொள்கின்றார். முருகப்பெருமான் தன்னுடைய கையிலே அடித்து உறுதி கூறியதுதான் இந்த உலகமாயிலே இருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்பதை உணர்கின்றார். ஆகவே அவருடைய தாய்மாமனுடைய மகளை திருமணம் செய்து கொண்டு சில குழந்தைகளை எல்லாம் பெற்ற பின்பு அதிலே குடும்பத்திலே அவருக்கு நாட்டம் இல்லாமல் சிறிது காலம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது அவருடைய அந்த உருவமானது மிக உயரமானவராக நம்முடைய சன்னிதானங்கள் காட்சி கொடுக்கின்றார். உயரமானவர், எப்பொழுதும் நெடிய உயரமுடையவர், உடல் முழுவதும் திருநீறு பூசியவராக இருப்பார். இப்படி இருக்கின்ற பொழுது அவர் மனவெளியிலே கனவில் காட்சி ஒன்று கண்டார். அவரது, அதாவது தமது உடலின் முழுப்பாகமாகவும் பொத்தூண் போலவும் தன்னுடைய உடம்பு முழுவதும் பொன்னால் ஆனது போல காட்சியை காணுகின்றார். பாதத்திலே இருந்து சிரம் வரை சிறு சிறு புன்மயமான வேல்களெல்லாம் நிரம்பப் பெற்றிருப்பதாக தோற்றம் கண்டார். தன்னுடைய உடம்பு முழுவதும் பல வேல்கள், பொன்னால் ஆன வேல்களெல்லாம் தன்னுடைய உடம்பிலே இருப்பதாக அவருடைய மனவெளியிலே காணுகின்றார். மேலும் தமது திருவுருவமே பெரிய வேல் போலவும் விளங்கக் கண்டு திருவருட் செயலை உணர்ந்து இன்புற்றார். அது மட்டுமல்ல, உடம்பு முழுவதும் பொன்னால் ஆனது போல காண்கின்றார். உடம்பிலே பல பாகங்களிலே சிறு சிறு வேல்களெல்லாம் பொன்னால் ஆன வேல்களை காண்கின்றார்.
அது மட்டுமல்ல, முழு உயரத்திற்கும் ஒரு பெரிய பொன்வேல் இருப்பதைப் போல தன்னுடைய அந்த கனவிலே கண்டு இன்புறுகின்றார். அதுதான் அனுபூதி நிலை. கந்தர் அனுபூதி, முருகப்பெருமானை அருணகிரிநாதர் போற்றி பாடுவது அனுபூதி. அதுபோல இதுபோல உணர்வதுதான் அனுபூதி நிலையாக. தன்னை மறந்தார் தலைப்பட்டான் தலைவன் தாளை என்று சொல்லுவது போல தன்னுடைய நிலையிலே இருந்து மாறினார். தான் ஒரு மானிடர், உலகிலே இருக்கின்றோம், குடும்பங்களெல்லாம் இருக்கின்றது என்ற நிலையிலே இருந்து அவர் என்ன நிலை அடைகின்றார்? இந்த தெய்வீக நிலையை ஒரு பொன்னைப் போல உடல் முழுவதும் பல பொன் வேல்களால் ஆனது, உடல் முழுவதும் உயரமான ஒரு பெரும் வேலை தாங்கி இருப்பதைப் போல கண்ணுற்று, அதுதான் அனுபூதி நிலை என்று நமக்கு அடுத்தடுத்து கனவு காட்சிகளை கண்டு மகிழ்ந்தார். உபாசகர் முதலிய கனவு மூலமும் பிறகு நனவு காட்சியிலும் கண்டு மகிழ்ந்தார் என்று அவருடைய வரலாற்றிலே நாம் காண முடிகின்றது. ஐங்கர கடவுள் நின்று வணங்கி நிற்கையில் உள்ளேயே ஒரு முறை சிவபெருமான் விநாயகப் பெருமானுடைய திருக்கோயிலில் சென்று விநாயகப் பெருமானை காணுகின்ற பொழுது, வழிபடுகின்ற பொழுது தன்னுடைய உள்ளத்திலே சிவபெருமான் தோன்றுவது போல ஒரு காட்சி தோன்றியதாக அவருடைய வரலாற்றை நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே அதுபோல் அப்படி இருக்கின்ற பொழுது பிறந்து அவர் தியானம் செய்கின்ற பொழுது அவரது தோள் உடம்போடு அவர் கைலாயத்திற்கு செல்வது போல பெரும் காட்சி. அப்படி செல்லுகின்ற பொழுது அவருக்கு அளவில்லாத இன்பத்தோடு அவர் கைலாயத்திற்கு செல்ல இருக்கின்றோம், கைலாயத்திலே சென்று இறைவனை காண இருக்கின்றோம் என்று தோள் உடம்போடு அவர் செல்வது போல ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் வழியிலே ஒருவர் தடுத்தாட்கொண்டு, இல்லை இல்லை, நீ மீண்டும் மீண்டும் இங்கே வர வேண்டும் என்று தடுத்தாட்கொண்டு ஊருக்கு அழைத்து வந்ததாக அழைத்ததாக ஒரு செய்தி. வருத்தம், நம் கைலாயத்திலே சென்று அங்கேயே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினோமே, ஆனால் ஒருவர் வந்து நம்மை தடுத்தாட்கொண்டு விட்டாரே, அழைத்து வந்து விட்டாரே என்று எண்ணிய பொழுதுதான் தெரிகின்றது, இன்னும் தாங்கள் இந்த இடத்திலே இருந்து இன்னும் பல நற்செயல்களை எல்லாம் செய்வதற்குரிய நிலையிலே இருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் மீண்டும் இந்த உலகத்திலே செய்ய வேண்டிய அரும்பணிகள் எல்லாம் பல உண்டு என்று அவரை தடுத்தாட்கொண்டதாக பார்க்கின்றோம். ஆகவே அவர் கனவிலேயும் நனவிலேயும் முருகப்பெருமானையும் விநாயகப் பெருமானையும் அந்த கந்தலோகத்திலேயும் அந்த சொர்க்கலோகத்திலேயும் அவர் கண்டு களித்ததாக நமக்கெல்லாம் வரலாறு சொர்ணலோகத்திலேயும் கண்டு களித்ததாக பார்க்கின்றோம். இடையிலே அவருக்கு திருமணம் நடந்தாலும் அதையெல்லாம் விட்டுவிட்டு மீண்டும் இந்த உலகமாயிலே இருந்து நீங்க வேண்டும் என்று எண்ணினார். அவர் கனவிலே அவர் முழு உடல் முழுவதும் வேலினுடைய தோற்றமுடையதாக பொன் நிறமுடையதாகவே கண்டு களித்தார். இப்படி பல்வேறு நிலையிலே இருந்தாலும் அதன் பின்பு தன்னுடைய உள்ளத்திலேயே சிவபெருமானை கண்டு கைலாயத்திற்கு செல்லுகின்ற அற்புதத்தையும் அவர் அனுபவித்திருக்கின்றார். ஆகவே இந்த நிலவுலகத்திலே அவர் வாழ்ந்து அருள் வழிகாட்டிய ஒரு சிறப்பு மட்டும் சிறப்புடையதாக இருக்கின்றது. இப்படியெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய எண்ணம் அவருடைய நனவிலேயும் கனவிலேயும் திருச்செந்தூர் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. ஒருவர் வந்து அவரை அழைப்பதாகவும் ஒரு தோற்றம் வருகின்றது. அதன் பின்பு அவர் திருச்செந்தூர் செல்வதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றார். குடும்பத்திலே சொன்னால் இங்கே யாரும் விடமாட்டார்கள் என்று சொல்லி அவரே ஒரு நாள் புறப்பட்டதாக நமக்கு அவருடைய வரலாற்றிலே பார்க்கின்றோம். ஆகவே அடுத்த வகுப்பிலே அவர் திருச்செந்தூருக்கு எப்படி சென்றார், முருகப்பெருமான் அவரை எப்படி ஆட்கொண்டார் என்கின்ற செய்தியை பார்ப்போம். ஆகவே நமக்கெல்லாம் குருவாக இருந்து பரம சத்குருவாக இருந்து அருள் பாலித்து நம்முடைய ஆதி குருமருடைய வரலாற்றை சிந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது. அவருடைய பாதார வந்தங்களை எல்லாம் போற்றி வணங்கி அருள் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.